Fehu one two one tarotக்கு உங்களை அழைக்கிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சுக்கிரன் புரட்டாதியில் சஞ்சரிக்கிறார், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி பதினேழாம் தேதியிலேருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் இவர் அங்கே சஞ்சரிக்கிறார். அதில் நம்ம பார்த்தோன்னா கும்பராசியில் வந்து ஜனவரி பதினேழுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம் இவர் மீனராசியில் சஞ்சரிக்கிறார். இங்கே நம்ம இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிற இந்த பீரியடுங்கிறது நமக்கு எப்படி இருக்கும் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து இவர் கும்பராசியில் இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசியில் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகிறதுன்னு சொன்னால் செவன் ஆஃப் சோர்டுங்கிற கார்டு ஆக்டிவேட் ஆகிடுறது. செவன் ஆஃப் சோர்டு கார்டு எப்போ ஆக்டிவேட் ஆகுமோ அப்போ நமக்கு வந்து ஒரு விதமான பயம் வந்து விடுறது, மனுஷா நம்மளை ஏமாற்ற பார்க்கறது, மற்றவா கிட்ட ஏமாந்து போகிற வாய்ப்புகள் இருக்குது, தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, மற்றவா பேச்சு கேட்டுண்டு தப்பு வழியில் போகிறது, பண்ணக்கூடாததை பண்ணுறது, நம்ம மனசுக்கு பிடிக்காததை செய்யறது, வீட்டில் வந்து ராபரி, தெஃப்ட்டு இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுறது, நம்ம விலை உயர்ந்த பொருட்களை நம்ம நஷ்டம் அடைய வேண்டி வர்றது, பல நாளாக இருந்த ரிலேஷன்ஷிப்பிலெல்லாம் ப்ராப்ளம் வர்றது, அவ நம்மளை ஏமாத்துறாளோ அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நமக்குள்ளே வர்றது, அது பல சமயத்தில் நிஜமாக கூட இருக்கிறது. இந்த மாதிரி பல தினசில் இது காட்டின்னு இருக்கு. அப்புறம் இது வந்து மீனராசிக்கு போகிறது. மீனராசியில் ரெண்டு நாள் தான் இருக்குது புரட்டாதி நட்சத்திரத்தில். அந்த ரெண்டு நாள் மாத்திரம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் மனசுக்குள்ள ஒரு விரக்தி வந்துவிடும். இதெல்லாம் என்ன, நம்ம ஏன் இந்த மாதிரி இருக்கோம், நம்ம இதுக்கிட்ட நல்லா தூரமாக இருக்கிறதுக்கு நம்மளே தூரமாக போயிடுறது நல்லதாச்சே, எதுக்கு நம்ம இந்த ஜாபில் இருக்கணும், இந்த ஜாபில் எனக்கு சரியான மதிப்பில்லை, மற்றவா என்ன மீறி நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறா, அவா தட்டி போயிடுறா, நம்மளால் முடியாத போகிறதே, ஃபேமிலியில் நான் இத்தனை செஞ்சு கூட மற்றவாதான் புகழ் கிடச்சிக்கிறது, ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறது, இந்த மாதிரி ஃபீலிங்குகள் எல்லாம் வரும்போது நான் இத்தனை உழைச்சா கூட மற்றவா என்னோட நன்னா இருக்கா, என்னால் இருக்க முடியலையே, இந்த ஃபீலிங்கெல்லாம் உங்களை ஒரு மாதிரி ஜாப்பை விட்டு விடலாங்கிற ஃபீலிங் வருது, குடும்பத்தை விட்டு விட்டு எங்கேயான தூரக்க போய் இருக்கலாம்னு தோன்றது, அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே வரும். இது எப்போன்னு சொன்னால் ஜனவரி இருபத்தொம்போதுலேருந்து பிப்ரவரி ஒன்றாந்தேதி வரைக்கும். அந்த மூணு நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக மெடிடேஷன் பண்ணுறது, பகவானோட நாமத்தை ஜபிக்கிறது, பகவானோட பாதத்துல நீங்க சரணமடைகிறது, இதனால உங்களுக்கு எந்த கெடுதலும் ஏற்படாத நன்மையே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கிற பவர் பேர் வந்து எஜமான உதயமான சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னன்னா ஃபயர் டு ரைஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வந்து எல்லா வித ஸ்பிரிச்சுவல் வழியில் இருக்கிற வாழ்க்கு உங்களுக்கு இன்னும் மேலே வரத்துக்கு, உங்களால் இன்னும் உங்களால் பெட்டர் பொசிஷனுக்கெல்லாம் ரைஸ் ஆகிறதுக்கெல்லாம் இதை ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாத சாதாரண குடும்பஸ்தர்களுக்கு உங்களோட மனசில் ஒரு தூய்மையை கொண்டு வர்றது, உங்கள் மனசில் வேண்டாததெல்லாம் நீங்கள் கழிச்சூடுறது, உங்கள் மனசுக்குள்ள ஒரு பியூரிட்டியை நீங்கள் கொண்டு வந்துக்கிறது, அதனால உங்களுக்கு பீஸ் கிடைக்கிறது, ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது, டாக்ஸிக் ரிலேஷன்லேன்னெல்லாம் நீங்கள் வெளியில் வர்றது, இதெல்லாம் கூட தெரியுது. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கே இந்த செவன் ஆஃப் சோர்டு கூட கொடுத்துருக்கா. அதுவும் திட்டத்திட்ட இதே மாதிரி தான். இந்த மாதிரி டாக்ஸிக் ரிலேஷன்லேன்னு நீங்கள் தூரக்க இருக்கணும், உங்களுக்கு வேண்டாததுக்கிட்டேன்னெல்லாம் நீங்கள் தூர கயிறுறது உங்களுக்கு நல்லது அப்படின்னெல்லாம் இது சொல்கிறது. இது பொதுவாக இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் கூட ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா உங்கள் ரெண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டு சுவாமி பதினொன்றாவது வீட்டுக்கு வராரு. மிகவும் நல்ல காலம் இதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணின்னு இருந்தாலோ இருந்து கூட்டு வியாபாரம் பண்ணின்னு இருக்கிறவாளுக்கு அமோகமான காலம் இது. டீம் ஒர்க்காக ஜாப் பண்ணின்னு இருக்கிறவாளுக்கு கூட ரொம்ப ரொம்ப நன்னா இருக்கும். நல்ல பொசிஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு செல்வம் நிறையா பொங்கிறது, எதிர்பார்க்காத தனலாபம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப மிகவும் உங்களுக்கு குட் டைம்னு சொல்லலாம். Enjoy guys. இப்போ நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்கள் ஒன்றாவது மற்றும் ஆறாவது சுவாமி பத்தாவது வீட்டுக்கு வரார். ரொம்ப நல்லா இருக்குது. கெரியரில் நீங்கள் நினச்சா மாதிரி முன்னுக்கு வர்றது, ஜாப்பு செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய அக்கோலேட்ஸ் கிடைக்கிறது, உங்கள் டேலண்ட்டை உங்களால் முழுமையாக ப பிரயோகம் பண்ண முடியுது. அந்த டேலண்ட்டை பார்த்து உங்களை மெச்சி உங்களுக்கு நல்ல பொசிஷன் கொடுக்கறது, பண உயர்வு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கிறது. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ மிதுன ராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்கள் பன்னெண்டாவது மற்றும் அஞ்சாவது சுவாமி ஒன்பதாவது வீட்டுக்கு வரார். இது ஒரு சுமாரான டிரான்சிட் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்க அதனால உங்களோட மனசுல வந்து உங்களோட கிரியேட்டிவிட்டியை முழுமையாக பண்ண முடியாத இருக்கிறது, பண்ணணுங்கிற துடித்துடிப்பு இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று உங்களை பின் வாங்குறது, ஏதாவது பண்ண போய் ஏதாவதா முடிச்சுடுறது, இந்த மாதிரி எல்லாம் தெரியுது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக எதை பண்ணினாலும் யோசிச்சு பார்த்து பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்கிறது.
இப்போ கடகராசி அன்பர்களுக்கு உங்க பதினொன்னாவது மற்றும் நாலாவது வீட்டு சுவாமி எட்டாவது வீட்டுக்கு வரார். கொஞ்சம் பிலோ ஆவரேஜான பீரியடு தான் இது அப்படின்னு சொல்லணும். குடும்ப சம்பந்தமாக எதிர்பார்க்காத ஒரு ஏக செலவு ஆகிடுறது, புது புது டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டி வருது. இத்தனை நாளாக இருந்தா மாதிரி இல்லாத மனசுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படுறது. மற்றவாளோட ஆதிக்கத்தம் நிறையா இருக்கிறது, உங்களோட ஆதிக்கத்தம் குறைஞ்சுடுறது, இதனால மனசு கசப்படைகிறது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. இப்போ சிம்மராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க பத்தாவது மற்றும் மூணாவது சுவாமி ஏழாவது வீட்டுக்கு வரார். நீங்க வந்து உங்க வாக்சாத்துரியத்தினாலேயும் உங்களோட டேலண்ட்னாலேயும் உங்க கெரியர்ல ரொம்ப நன்னா முன்னுக்கு வர முடியும். உங்களோட குடு உங்க ஸ்பௌஸோடையாகட்டும் உங்க பார்ட்னரோடையாகட்டும் உங்க ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக இங்கே ஃபோக்கஸுங்கிறது உங்க ஜாப்பு உங்க கெரியர் மேலே தான் நிறையா இருக்கும், அமோகமாக இருக்கும். ஒரு டீம் ஒர்க்கு செய்யறதுக்கெல்லாம் இது ரொம்பவும் நல்ல உகுந்த நேரம். பணவரவு கூட ரொம்பவும் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கன்னிராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க ஒன்பதாவது மற்றும் ரெண்டாவது சுவாமி ஆறாவது வீட்டுக்கு வரார். ரொம்ப நல்லது. தன்னால ஏதாவது கடன் தொல்லை எல்லாம் இருந்தால் அந்த கடனை நீங்கள் வந்து கட்டி தீர்த்து விட முடியுது. புது புது ட்ரா விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வருது. உங்களோட வாழ்க்கை பண வரவுங்கிறது மிகவும் நிறையா இருக்கிறது. ஒரு புது விதமான விஷயங்களை நீங்கள் எடுத்து பண்ணுறது, அப்படி பண்ணுறதுனால நிறையா பணம் சம்பாதிக்க முடியுது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் எல்லாம் பண்ணுறது, டே டு டே லைஃப்லெல்லாம் உங்கள் காரியம் எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது, சகல விதத்துலேயும் அனுகூலமாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது துளாராசி அன்பர்களுக்கு உங்கள் எட்டாவது மற்றும் ஒன்றாவது சுவாமி அஞ்சாவது வீட்டுக்கு வரார். கொஞ்சம் இது இப்போ அவ்வளோ மனசுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். உங்களால் உங்களை மனசுக்கு ந பிடிச்சது எதையும் செய்ய முடியாத இருக்கிறது. செய்யணுங்கிற ஆர்வம் மிகவும் நிறையா இருக்கிறது, ஆனால் செய்ய முடியாத ஏதோ தொல்லைகள் வருது, சமயம் இல்லாமல் இருக்கிறது, பொருளாதாரம் அனுகூலம் இல்லாத இருக்கிறது, அதனால செய்ய முடியாத இருக்கிறது. இப்படி இருந்தால் கூட அதை மீறி மீறி கூட ஓரளவுக்கு உங்களால் செய்ய முடியும். இப்போ விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். உங்க ஏழாவது மற்றும் பன்னெண்டாவது சுவாமி நாலாவது வீட்டுக்கு வரார். குடும்பத்துல சண்டை, குடும்பத்துல சச்சரவு, குடும்பத்துக்காக ஏக செலவு பண்ண வேண்டி வருது. உங்களோட பணம் எல்லாம் குடும்ப செலவுலேயே வீரியம் ஆயிடுறது.
பார்ட்னர்ஷிப் வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் சரியான லாபம் வராமல் இருக்கிறது, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்கிறது, அந்த மாதிரி டைம் இது. தனுராசி என்பர்களுக்கு பார்த்தோன்னா உங்கள் ஆறாவது மற்றும் பதினொன்றாவது சுவாமி மூணாவது வீட்டுக்கு வரார். மிகவும் நல்ல நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாக்சாத்துரியத்தினாலேயும் உங்கள் பேச்சு திறமையினாலேயும் உங்களால் நிறையா லாபங்கள் எல்லாம் சம்பாதிக்க முடியும். பல விஷயங்களை சுனாயாசனமாக உங்களால் சமாளிக்க முடியும். ரொம்ப ஈஸியாக, எவ்வளோ ஈஸியாக நீங்கள் சமாளிச்சுட்டீங்க அப்படின்னு மற்றவா உங்களை புகழற அளவுக்கு உங்களால் விஷயங்களை சம் சமாளிக்க முடியும். பணவரவு கூட ரொம்ப நல்லா இருக்கும். ரிலேஷன்ஷிப்பு, ஹெல்த்து எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்னாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்தோன்னா மகர ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்கள் அஞ்சாவது மற்றும் பத்தாவது வீட்டு சுவாமி ரெண்டாவது வீட்டுக்கு வராரு. உங்களோட டேலண்ட்டுனாலேயும் க்ரியேட்டிவிட்டினாலேயும் நீங்கள் வந்து ரொம்ப நல்ல பொசிஷனை உங்களோட கெரியரில் அடைய முடியும். அதனால உங்களுக்கு பணவரவு நிறையா வருது. உங்களோட அதே சமயத்தில் ஃபேமிலியில் தீ பல நாளாக தீர்க்கணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒரு வழிக்கு கொண்டு வருது. அதனாலேயும் உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் இது. இப்போ கும்பராசி என்பர்களுக்கு பார்த்தா அவங்க நாலாவது மற்றும் ஒம்போதாவது சுவாமி ஒன்றாவது வீட்டுக்கு வரார். ரொம்பவும் நன்னா இருக்குது. குடும்பத்தில் பலவிதமான மாற்றங்கள் பண்ணுறது, குடும்பத்தில் பல நாளாக செய்யணும் செய்யணும்னு இருந்த மாற்றங்களை இப்போ செய்ய முடியுறது உங்களால். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்கள் ஆசைப்படுற மாதிரி மற்றவாளை உங்கள் வழிக்கு கொண்டு வர்றது, குடும்ப சூழ்நிலைகளை திருத்த முடியுறது. குடும்பத்தில் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சின்னு இருந்தீங்கன்னா ரினோவேஷன் மாதிரி எல்லாம் பண்ண முடியுறது. அதுக்கெல்லாம் ரொம்ப தகுந்த நேரம் இது. இப்போ வந்து மீனராசிக்கு பார்க்கலாம். உங்கள் மூணாவது மற்றும் எட்டாவது சுவாமி பன்னெண்டாவது வீட்டுக்கு வராரு. உங்கள் பேச்சுனாலேயே நீங்கள் பல விஷயங்களை கெடுத்து நூறுறது, எதையோ சொல்ல போய் ஏதோவா மாறிடுறது. உங்களோட மனசில் இத்தனை நாளாக இருந்த ஒரு ஐடியாக்களோ, இத்தனை நாளாக நீங்கள் நடந்துட்டு இருந்த வழிக்கு பின்னமாக நீங்கள் நடந்துக்கிறது, அதனால மற்றவாளோட உங்களுக்கு சண்டை சச்சரவு வருது, கருத்து வேற்றுமை வருது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தெரியுது. இப்போ நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இதுக்கெல்லாம் என்ன ரெமெடி பண்ணலாம் நம்ம? சில பேருக்கு நன்னா இருக்குது, சில பேருக்கு நன்னா இல்லை. யாராக இருந்தாலும் நமக்கு நன்மை நிறையா வரத்துக்காகட்டும், இந்த பீரியடோட ஸ்லோவாக இருக்கிறது, நமக்கு டவுனாக இருக்கிறது எல்லாம் நம்மளை படுத்தாமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் நீங்கள் ரெண்டு ரெமெடி சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்று ரொம்ப ஈஸியான ரெமெடி. நீங்கள் வந்து தினந்தோறும் இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் கூட நீங்கள் அம்பாளுக்கு சிகப்பு ரோஜா பூவை சாத்துறதுனால உங்களோட ப்ராப்ளம் எல்லாம் முற்றிலும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை உங்களால் பண்ண முடியலன்னா குண்டலினி முத்ரா பண்ணுங்கோ. அந்த குண்டலினி முத்ரா எப்படி பண்ணணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முதல் வர ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுக்கோங்கோ. இந்த கையால் இந்த ஆள்காட்டி விரலை இப்படி பிடிச்சிக்கோங்கோ. இதை இப்படி வச்சுண்டு நீங்கள் கார்த்தால மூணு நிமிஷம் சாயங்காலம் மூணு நிமிஷம் பண்ணுறதுனால இந்த புரட்டாதி நட்சத்திரத்தினால வர தீமைகள் குறைஞ்சு புரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.